பொது வேட்பாளர் விவகாரம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதா? விமர்சனங்களை முன்வைக்கின்ற பொழுது பொது வேட்பாளர் விடயம் கூர்மைப்படுத்தப்படும் அல்லவா? பொது வேட்பாளர் விடயத்தில் செயற்பாட்டாளர்களாக பத்தி எழுத்தாளர்கள் மாறியதன் பின்னர் அவர்களுடைய எழுத்துக்கள் சுயாதீன தன்மையை கொண்டவையாக இருக்க முடியுமா? இனி அவர்கள் எழுதுகின்ற ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒரு பக்கம் சார்ந்த எழுத்துக்களாக மட்டுமல்லவா இருக்க போகின்றது? தொடர்ச்சியாக சுயாதீன எழுத்துக்களை அந்த பத்தி எழுத்தாளர்களால் எழுத முடியுமா? பொது வேட்பாளராக மாற பத்தி எழுத்தாளர்களும் துடிக்கின்றார்களா? பொது வேட்பாளர் விடயத்தில் மிகப்பெரிய வெற்றியடைய மனசுத்தியுடன் செயற்படுவதற்கு எத்தனை பேர் தயார்? பொது வேட்பாளர் விவகாரத்தில் தமிழ் தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்தி பொறுப்பு கூறுதலுக்கு சர்வதேச ரீதியிலான ஒரு நீதி பொறிமுறையை நோக்கி பயணிக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றதா? அல்லது உள்ளக பொறிமுறை பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் அதிகளவில் பேசப்படுகின்றதா? இது தொடர்பில்தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களுக்கு மூன்று முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. பிரதான வேட்பாளர்கள் மூவரில் ஒருவரை ஆதரிப்பது, பொது வேட்பாளரை ஆதரிப்பது, தேர்தலை புறக்கணிப்பது. இந்த மூன்றில் ஏதாவது ஒரு விடயத்தினை தமிழ் மக்கள் எடுக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. எனினும் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களித்து ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதனூடாக மிகப்பெரிய எந்த ஒரு நன்மையையும் அல்லது குறிப்பாக இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வையோ அல்லது தமிழ் மக்கள் இன்று எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை முற்றுமுழுதாகவோ தடுக்க முடியவில்லை. ஆகவே இனி தொடர்ந்தும் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க கூடாது. ஆகவே நாங்கள் அது தொடர்பில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பொது வேட்பாளர் விவகாரமும் தேர்தலை புறக்கணித்தல் என்ற விவகாரமும் முன்னெடுக்கப்படுகின்றது. தேர்தலை புறக்கணிப்பது என்பது நேரடியாக ஜனாதிபதியை எதிர்ப்பது அல்லது அந்த தேர்தல் முறையை எதிர்ப்பதுடன் நின்றுவிடப் போகின்றது. தமிழ் மக்கள் இந்த விடயத்துக்கு எதிரென்ற நிலைப்பாட்டை மட்டும்தான் தெரிவிக்கப் போகின்றது. தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசை என்ன என்பதை ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக முன்வைத்து அதற்கு மக்களுடைய ஆணையை பெற்று சர்வதேச ரீதியில் அதனை ஒரு பேசுபொருளாக்கி அனைவருக்கும் தெரியும்படி ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் பொது வேட்பாளருடைய நோக்கமாக இருக்கின்றது. அது ஒரு தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாடாக அதனை முன்வைக்கின்றார்கள். பொது வேட்பாளர் விடயம் என்பது தமிழ் தேசிய அரசியலின் உயர்ந்தபட்ச கோரிக்கைகளை, குறிப்பாக சமஷ்டி என்ற ஒரு தீர்வினை முன்வைப்பதாக இன பிரச்சனைக்கு பொறுப்பு கூறல் விடயத்திற்கு சர்வதேச ரீதியிலான ஒரு நீதி பொறிமுறைக்கு செல்லுதல் மற்றும் மீண்டும் நிகழாமை உறுதிப்படுத்துகின்ற நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துவதாக அந்த பொது வேட்பாளருடைய கொள்கை பிரகடனம் இருக்க வேண்டும். அதை விடுத்து மிக குறைந்தபட்ச தீர்வுகள் தொடர்பில் பொது வேட்பாளர் விடயத்தில் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைக்க முடியாது. ஏனெனில் அவ்வாறு முன்வைப்பதாக இருந்தால் அந்த விவகாரங்களை தென்னிலங்கை வேட்பாளர்களே கோரிக்கைகளாக முன்வைக்கின்றார்கள். புதிய தென்னிலங்கை வேட்பாளர்களும் களத்தில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எனினும் தற்பொழுது இந்த பொது வேட்பாளர் விவகாரம் பேசப்படுவதற்கு பின்னால் தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விமர்சனம் இருக்கின்றது. அதே நேரம் தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவரை வெல்ல வைப்பதற்கு தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவருக்கு கிடைக்கின்ற வாக்குகளை இல்லாமல் செய்கின்ற நோக்கத்துடன் தான் இந்த பொது வேட்பாளர் விடயம் பேசப்படுகின்றது என்ற ஒரு விமர்சனம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் இதுவரையும் ஒற்றுமையாக ஒரு தரப்புக்கு வாக்களித்து வந்திருக்கின்றார்கள். அந்த நிலைமையை மாற்றுகின்ற ஒரு முயற்சியில் தற்பொழுது இந்த பொது வேட்பாளர் விவகாரம் கொண்டு செல்ல போகின்றது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அதே நேரம் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை முன்னெடுப்பவர்களுக்கு பின்னால் சுய தனிப்பட்ட நலன்கள் இருக்கின்றது என்ற ஒரு பேசுபொருளும் இருக்கின்றது. அதே நேரம் இந்த பொது வேட்பாளர் விடயம் இந்தளவு விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாசையை வெளிப்படுத்த முடியும் என்ற அந்த ஒரு விமர்சனம், அந்த கருத்தின் அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையினை பலர் பெற்றிருக்கின்றார்கள். பலர் அந்த நம்பிக்கையை கொண்டிருக்கின்றார்கள். எனினும் அந்த நம்பிக்கையை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்குரிய இதய சுத்தியுடன் அந்த பொது தரப்பினர் அல்லது பத்தி எழுத்தாளர்கள் அல்லது இது தொடர்பில் உருவாக்கப்பட்ட குழுக்கள் செயற்படுமா செயற்படுகின்றதா என்ற கேள்வி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் விமர்சனங்களை முன்வைக்க முடியாது. பொது வேட்பாளர் என்ற விடயம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம் என்ற ரீதியில் சில கருத்துருவாக்கிகள் சில கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். குறிப்பாக ஜனநாயகம், கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படைகளின் புரிதல் இல்லாமல் இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கின்றார்கள். ஊடகத்துறை தொடர்பிலான அறிவிலித்தனம் என்ற கூட இதனை கூற முடியும். ஏனெனில் அந்த அளவு தூரம் ஊடகத்துறையில் இருந்து கொண்டு அவர்கள் பொது வேட்பாளர் என்ற விடயத்தின் செயற்பாட்டாளர்களாக மாறியதன் பின்னர் அவர்கள் அந்த நிலைப்பாட்டின் சொந்தக்காரராக மாறிவிடுகின்றார்கள். அதன் பின்னர் அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்கள், அவர்கள் எழுதுகின்ற எழுத்துக்கள் என்பன சுயாதீன தன்மையினை கொண்டிருக்காது. அது அந்த நிலைப்பாட்டை வலுச்சேர்க்கின்ற விதமாக அவர்களால் முன்வைக்கப்படுகின்ற விடயம். ஆகவே அவர்கள் அதன் பின்னர் பொது வேட்பாளரினுடைய செயற்பாட்டாளர்களாக மட்டுமே இருப்பார்களே தவிர ஊடகத்துறை சார்ந்தவராக அவரை இனிவரும் காலங்களில் பார்க்க முடியாது. அவர்கள் தொடர்பில் அல்லது இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தில் நம்பிக்கை வைத்த தரப்பினர் இந்த பொது வேட்பாளர் விடயம் எவ்வாறு முன்னெடுக்கப்பட வேண்டும், எவ்வாறு கொள்கை முன்வைக்கப்பட வேண்டும், எவ்வாறு நபர் தெரிவு செய்யப்பட வேண்டும், இந்த பொது அமைப்புகள் எவ்வாறு செயற்பட வேண்டும், இந்த பொது அமைப்புகள் செயற்படுகின்ற விதங்கள் தவறு தவறுவிடப்படுகின்ற போது அதனை சுட்டிக்காட்டி அதற்கான விமர்சனங்களை முன்வைப்பது இந்த பொது வேட்பாளர் விவகாரம் தோல்வி அடையுமானால் எதிர்காலத்தில் எவ்வாறான விளைவுகளை உருவாக்கும், இந்த முறை தேர்தலில் நடைமுறை யதார்த்தம் என்ன போன்ற விமர்சனங்களை முன்வைப்பது என்பது கால பொருத்தமுடையது, ஊடகத்துறையினுடைய கட்டாய பணியானது. ஆனால் அவற்றினை கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக முற்றுமுழுதாக எங்கள் மீது விமர்சனம் வைக்க முடியாது என்ற அடிப்படையில் சில கருத்துருவாக்கிய தங்களுடைய கருத்துக்களை பரப்புவதாக தெரிய வருகின்றது. அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற லாபங்கள், சுய தனிப்பட்ட நோக்கங்கள் என்ன என்பது நமக்கு தெரியாது. எனினும் ஒரு பத்திரிகை துறையைச் சேர்ந்த பத்தி எழுத்தாளர்களாக கருத்து சுதந்திரத்தை அவர்கள் மதிக்க வேண்டும். ஜனநாயக ரீதியில் மாற்று கருத்து சிந்தனைகளை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்ற பொழுது மாற்று கருத்துக்கள் முன்வைக்கப்படும், விமர்சனங்கள் முன்வைக்கப்படும். அந்த விமர்சனங்களை ஜனநாயக ரீதியில் எதிர்கருத்துக்கள் மூலம் பதிலளிப்பதுதான் மிகச்சிறந்த ஒரு பண்பாக இருக்க முடியும். அதை விட்டுவிட்டு அதற்கு குறுக்கோட்டம் ஓடுவது என்பது கருத்து சுதந்திரத்திற்கும் இவ்வளவு காலமும் பத்தி எழுத்துக்களை எழுதியவர்கள் என்ற அடிப்படையில் முற்றுமுழுதான ஒரு மாறுபட்ட நிலைப்பாடாக அது மாறும். பத்தி எழுத்தாளர்கள் இவ்வாறான விடயங்களில் ஏன் செயற்பாட்டாளர்களாக மாறுகின்றார்கள்? பொது அமைப்பின் பிரதிநிதி என்று பார்க்கின்ற பொழுதும் அவர்கள் தான் இருக்கின்றார்கள், பத்தி எழுத்தாளர்களாக இருக்கின்றார்கள், கருத்துருவாக்கிகள் என்றும் தங்களை கூறிக்கொள்கின்றார்கள். அனைத்து தரப்பாகவும் தங்களை எவ்வாறு அடையாளப்படுத்த முடியும்? அவ்வாறு அடையாளப்படுத்துவதன் ஊடாக இம்முறை அவர்கள் தங்களுடைய சுயாதீன தன்மையை இழக்கின்றார்கள் அல்ல. அவர்கள் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுவது, விழிப்புணர்வடைய வைப்பது, இதனுடைய எதிர்கால தர்க்கம் என்ன, எதிர்கால போக்கு எவ்வாறு இருக்கும் என்று பேசுவது, இவ்வளவு நாளும் இடம்பெற்ற விடயங்களை ஆய்வுக்குட்படுத்தி பேசுவது, நடைமுறை யதார்த்தத்தை பேசுவது, கூட்டங்களில் கலந்து கொள்வது, ஆலோசனை தெரிவிப்பது, விவாதிப்பது என்பதெல்லாம் வேறு. ஆனால் அதனை கடந்து செயற்பாட்டாளர்களாக மாறியதன் பின்னர் அவர்கள் பத்தி எழுத்தாளர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்த முடியுமா பொது வழியில் என்பது மிகப்பெரிய கேள்வி. அதை கடந்து பொது வேட்பாளர் என்ற விவகாரம் வெற்றியடைய வேண்டுமானால் மிகவும் அந்த விடயம் தொடர்பில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்க வேண்டும். அனைத்து தரப்பினருடைய விமர்சனங்களையும் கேட்க வேண்டும். அந்த விமர்சனங்களின் ஊடாக அடுத்த கட்டத்தை செயற்படுத்துகின்ற பொழுதுதான் அந்த பொது வேட்பாளர் விவகாரம் வடகிழக்கு ரீதியில் மிகப்பெரிய பேசுபொருளை உருவாக்கி மக்களை கவர்ந்து அது ஒரு வெற்றியடையக்கூடிய சூழலுக்கு செல்லும். குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் விவகாரம் என்கின்ற பொழுது தமிழ் தேசிய கொள்கையை முன்னிறுத்தி தான் இது நிறுத்தப்படுகின்றது. ஆகவே அந்த கொள்கை தொடர்பில் விமர்சனங்கள் ஏற்படும், மாற்று கருத்துக்கள் முன்வைக்கப்படும், கள யதார்த்தங்கள் தொடர்பில் பேசப்படும். ஆகவே அந்த கொள்கையை முதலில் முன்வைக்க வேண்டும். அது பல்வேறு விமர்சனங்களை சந்திப்பதற்கான சூழலும் இருக்கின்றது தற்பொழுதைய கள யதார்த்தத்தில். குறிப்பாக உயர்ந்தபட்ச கோரிக்கை முன்வைக்க வேண்டுமா அல்லது குறைந்தபட்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட வேண்டுமா என்ற கேள்வி இருக்கின்றது. சர்வதேச நீதி தொடர்பில் இம்முறை பேசக்கூடாது, என்றும் சிலர் கருதுவதாக தெரிகின்றது. பதிமூன்றாவது திருத்தம் அரசியலமைப்பில் இருக்கின்றது. ஆகவே அந்த விடயமும் பேசப்பட வேண்டும் அல்லது அந்த விடயமும் கொள்கையில் முதன்மைப்படுத்த வேண்டும் என்று சில தரப்புகள் கூறுவதாக தெரிகின்றது. பதிமூன்றாவது திருத்தத்தை தென்னிலங்கை வேட்பாளர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலை வந்துவிட்டது. அதன் பின்னரும் பொது வேட்பாளர் அவ்வாறான நிலைப்பாடுகளுக்கு சென்று என்ன விடயத்தை சாதிக்கப் போகின்றார் என்ற கேள்விகள் எழும். அதே நேரம் பதிமூன்றாம் திருத்தம் தான் தீர்வென சர்வதேச நாடுகள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றது. உள்ளக பொறிமுறைதான் உங்களுக்கு தீர்வென்று கூறி வருகின்றது. ஆகவே இந்த பொது வேட்பாளர் விடயம் வெற்றியடையுமாக இருந்தால் அது ஒரு செய்தியை கூறும். தமிழ் மக்களுக்கு சர்வதேசம் கூறுகின்ற தீர்வு என்பதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஒரு சர்வதேச விசாரணையை எதிர்பார்க்கின்றார்கள், ஒரு சமஷ்டி தீர்வை எதிர்பார்க்கின்றார்கள் என்பது. ஆனால் ஒரு குறைந்தபட்ச வாக்குகளை பெறுமாக இருந்தால் பொது வேட்பாளர் உடனடியாக சர்வதேசம் கூறும் தமிழ் மக்கள் தமிழ் மக்களின் தலைமைகளினுடைய கோரிக்கையினை செவிசாய்க்கவில்லை, அவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள், உள்ளக பொறிமுறையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்களுடைய விடயத்தில் சர்வதேச தலையீடு இனி தேவையில்லை என்று நேரடியாக கூறிக்கொள்ளும். பொது வேட்பாளருடைய தோல்வி அவ்வாறான ஒரு நிலைமைக்கு கொண்டு செல்லும். ஆகவே பொது வேட்பாளர் விடயம் பேசப்பட்டதன் பின்னர் இனி அது எவ்வாறு வெற்றி அடைய வேண்டும் என்பது தொடர்பில் தான் அவர்களுடைய சிந்தனை இருக்க வேண்டும். அதனை முன்னெடுப்பவர்கள் குறிப்பாக பொது வேட்பாளர் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை இதுவரை காலமும் கொண்டிருந்தவர், எதிர்காலத்திலும் கொண்டிருக்கக்கூடியவர், தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக அவர் இருக்க வேண்டும். அவர் அழுத்தங்களாலோ அல்லது அச்சுறுத்தல்களாலோ அந்த நிலைமையிலிருந்து பின்வாங்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற கட்சிகள், பொது அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் அனைத்தையும் ஒன்றிணைக்க வேண்டும். குறிப்பிட்டு சில அமைப்புகள் சில தனிநபர்கள் இணைவதல்ல. விளையாட்டு கழகங்கள், பல்வேறு கழகங்கள், சங்கங்கள் இருக்கின்றன. மீனவ சங்கங்கள் இருக்கின்றது, விவசாய சங்கங்கள் இருக்கின்றது, முடிவெட்டு சம்பந்தமான சங்கங்கள் இருக்கின்றது, ஆட்டோ சங்கங்கள் இருக்கின்றது, இளைஞர் அமைப்புகள் இருக்கின்றது. இவ்வாறு அனைத்தையும் வடகிழக்கு என்ற ரீதியில் ஒன்றிணைக்கின்ற பொழுதுதான் அதற்கென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு தளம் அடிப்படையில் உருவாகும். அதன் பின்னர் ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று சின்ன சின்ன மீட்டிங்ஸ் போடப்பட்டு அங்கு விழிப்புணர்வுகள் கொடுக்க வேண்டியது மிக கட்டாயமான ஒன்றாக இருக்கும். அதன் பின்னர் அந்த விழிப்புணர்வு தெளிவூட்டல்களாக மாறப்பட வேண்டும். மிகப்பெரிய ஒரு பண செலவுக்கு கட்டாய தேவை இருக்கின்றது. ஆகவே வெளிப்படை தன்மையுடன் அந்த நிதி கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. சர்வதேச ஊடகங்களில் தமிழ் மக்களுக்கு ஏன் பொது வேட்பாளர் தேவைப்படுகின்றார், பொது வேட்பாளர் என்ன கோரிக்கையினை முன்வைக்கின்றார், பொது வேட்பாளர் ஊடாக தமிழ் மக்கள் என்னத்தை கூறப்போகின்றார்கள் என்ற விடயங்களை பேசுபொருளாக்க வேண்டும். அது தொடர்பில் மிகப்பெரிய அளவு பிரச்சாரத்தை இந்திய ஊடகங்களும் ஆங்கில ஊடகங்களும் மேற்கு சார் ஊடகங்களிடமும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும். அதனூடாகத்தான் அந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் ஒரு சர்வதேச கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையில் தமிழ் மக்கள் ஏன் பொது வேட்பாளரை நிறுத்துகின்றார்கள் என்பது தொடர்பில் ராஜதந்திரிகளுக்கும் வெளிநாட்டு தூதுவராலயங்களுக்கும் வெளிநாட்டு ஊடக எழுத்தாளர்களுக்கும் அதனுடைய அடிப்படைகளின் புரிதல் தொடர்பில் தெளிவூட்டல்கள் மிக மிக அவசியமானது. உள்நாட்டு பல்கலைக்கழகங்கள், வெளிநாட்டு பல்கலை பல்க வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் இந்த விடயம் மிகப்பெரிய பேசுபொருளை உருவாக்கி அங்கு மிகப்பெரிய சொற்பொழிவுகளை சட்ட ரீதியில் பொது வேட்பாளர் எவ்வாறு, ஜனநாயக ரீதியில் பொது வேட்பாளர் எவ்வாறு, தமிழ் மக்கள் ஒரு பொது வாக்கெடுப்பாக இந்த வாக்கெடுப்பை எவ்வாறு கொண்டு செல்கின்றார்கள் போன்ற விடயங்களை இந்த விடயத்தை முன்னெடுப்பவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் மக்களிடத்தில் இருபத்தைந்திலிருந்து முப்பத்தைந்து வீதமானவர்கள் வாக்களிப்பது கிடையாது. பதினைந்திலிருந்து இருபத்தைந்து வீதமானவர்கள் தென்னிலங்கை சார்ந்த வேட்பாளர்களுக்கு நேரடியாக வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே ஐம்பது சதவீதமான வாக்குகள் தமிழ் தேசிய வாக்கு வங்கியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த அத்தனை வாக்குகளையும் இந்த பொது வேட்பாளர் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது மிக மோசமான விளைவை உருவாக்கும். சர்வதேசம் கூறுகின்ற இதுவரை காலமும் கூறி வந்த தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். அதற்கு எதிராக எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்க முடியாத ஜனநாயக சூழலில் அதை உருவாக்கிவிட்டு சென்றுவிடும். ஆகவே அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாசை என்பதை வேறு என்பதை இந்த பொது வேட்பாளர் விவகாரம் தான் வெளிப்படையாக கூறப்போகின்றது. அந்த அளவு தூரத்திற்கு அந்த பொது வேட்பாளருடைய தொடர்பாடலும் இருக்க வேண்டும், அவருடைய செயற்பாடுகளும் இருக்க வேண்டும். ஆகவே அந்த விவகாரத்தில் மிகவும் இலகுவாக சென்றுவிட முடியாது. ஆகவே பொது வேட்பாளர் விடயம் இந்த விடயங்களை தாண்டி மிக பலத்த விமர்சனங்களை சந்திக்க வேண்டும். அந்த விமர்சனங்கள் ஆக்கபூர்வமானதாக இருக்க வேண்டும். அந்த விடய அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு திருத்தி பொது வேட்பாளர் வெற்றி நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த கூட்டு தலைமைகளினுடைய முயற்சிகளில் தான் பொது வேட்பாளர் விவகாரத்தின் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது. எனினும் பொது வேட்பாளர் விடயத்தினை ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னர் பல நாட்களுக்கு முன்னே பேசுபொருளை உருவாக்கிவிட்டு அது இறுதி சந்தர்ப்பத்தை அடைகின்ற பொழுது அந்த விடயத்தை கைவிட்டு செல்வது என்பது படு போக்கிலித்தனமான செயற்பாடாக மாறிவிடும். தமிழ் மக்களை முட்டாளாக்குகின்ற செயற்பாடாக மாறிவிடும். ஆகவே அவ்வாறான விடயத்துக்கு யாரும் செல்லக்கூடாது. சிவில் அமைப்புகள் இந்த பத்தி எழுத்தாளர்கள் இந்த விவகாரத்தை துவங்கிவிட்டார்கள். ஆகவே இறுதி வரை பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் ஒரு சரியான நிலைப்பாட்டை கொண்டு வருபவர்களாக அதற்குரிய முயற்சியினை வெளிப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் பொது வேட்பாளருக்கு எதிரான விமர்சனம் முன்வைக்கப்படுகின்ற பொழுது அந்த விமர்சனங்களே தவறு, அப்படி விமர்சிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டை எடுப்பவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தில் இவர்கள் தோல்வி அடைவார்களாக இருந்தால் அல்லது இந்த விடயத்தை இறுதி கட்டத்தில் கொண்டு சென்று கைவிடுவார்களாக இருந்தால் இவர்கள் இதன் பின்னர் பொது வாழ்க்கையில் இவ்வாறான முடிவுகளை எடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் இவர்களுடைய வருகைகள் இருக்கக்கூடாது. மீண்டும் மக்களை ஏமாற்றுவதற்கு முனைகின்ற வேலைகளில் இவர்கள் பங்காளிகளாக இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் மிக வெளிப்படையாக கூற வேண்டும். ஏனெனில் பொது வேட்பாளர் விடயம் தோல்வியடையுமாக இருந்தால் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு சாவுமணியாக இருக்கும். சர்வதேச ரீதியில் தமிழ் மக்கள் வெளிப்படுத்துகின்ற விடயங்கள், சர்வதேச ரீதியில் வெளிநாடுகளுடன் கொண்டிருக்கின்ற இவ்வளவு நாள் உறவு நிலைகள் என்பவற்றுக்கு மிக மோசமான தாக்கங்களை அது உருவாக்கும். தென்னிலங்கையின் எதிர்ப்பு வாதம் என்பது மிக மோசமாக இருக்கும். தென்னிலங்கை ஒரு இனவாத ரீதியில் சிந்திக்கும். தோல்வியடைந்ததன் பின்னர் தென்னிலங்கையுடன் எவ்வாறு இணைந்து செயற்பட முடியும் என்ற கேள்வி ஏற்படும். இது நேரடியாக தென்னிலங்கையின் ஒரு கட்சியை எதிர்க்கின்ற செயற்பாடு கிடையாது. தென்னிலங்கையை எதிர்க்கின்ற ஒரு நிலைப்பாடாக வெளிப்படும். இது ஒரு தனிநாட்டு கோரிக்கையை இவர்கள் முன்வைக்கின்றார்களா என்ற கேள்வியை தென்னிலங்கையில் உருவாக்கும். தென்னிலங்கையின் ஒரு கட்சியை ஆதரிக்கின்ற நிலைமை அவ்வாறு உருவாக்கப்படாது. அல்லது ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கின்ற பொழுது அதனை உருவாக்காது. சமஷ்டி என்ற விடயம் நாட்டை பிரிக்கும் என்றே கூறுகின்ற சிங்கள தரப்புகள் இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு அந்த அளவு தூர நிலைமைகளுக்கு தான் இந்த பொது வேட்பாளர் விடயம் கையாளப்பட போகின்றது. ஆகவே இதை நடுத்தருவில் கொண்டு வந்து விடுகின்ற நிலைமைக்கு செல்லக்கூடாது. எனினும் இந்த பொது வேட்பாளர் விடயம் எந்த அளவு தூரம் தொடர்ச்சியாக இடம்பெறப் போகின்றது, கட்சிகளினுடைய ஆதரவு எந்த அளவு தூரம் இருக்க போகின்றது, இந்த விடயத்தை முன்னெடுப்பவர்கள் எந்த அளவு தூரம் இந்த நேர்மையாக செயற்படுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.